எட்டு மாண்புமிகு உறுப்பினர் முனைவர் எம் ஹெச் ஜவாஹிருல்லா, மாண்புமிகு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தென் மாவட்ட மக்கள் பயன்பெறும் பொருட்டு வக்பு சொத்துக்கள் மற்றும் அதன் நிர்வாக தொடர்பான வழக்குகளுக்கு தீர்வு காண சென்னையில் இருப்பதைப் போல மதுரையிலும் ஒரு தீர்ப்பாயம் உருவாக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஜவாஹிருல்லா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கேள்விக்கு வருவதற்கு முன்பு புதுக்கவிதை பிதாமகன் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கும் அறிவியல் தமிழின் தந்தை என்று போற்றப்படக்கூடிய மணவை முஸ்தபா அவர்களுக்கும் அரசு விழா கொண்டாடப்படும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த அவையிலே அறிவித்ததற்காக மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வக்ஃபு தீர்ப்பாயம் தற்போது சென்னையில் மட்டுமே இருக்கின்றது. நீண்ட காலம் நீண்ட தூரம் பயணம் செய்து சென்னைக்கு வர வேண்டிய ஒரு சூழல்ல எப்படி சென்னை உயர்நீதிமன்றத்தின் கிளை மதுரையில் இருக்கின்றதோ அதே போல மதுரையில் ஒரு வக்ஃபு தீர்ப்பாயம் அமைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து, இதேபோல கொங்கு மண்டலத்தில் உள்ள மக்களுடைய பயன்பாட்டிற்காக கோவையிலேயும் அதேபோல திருச்சி டெல்டா மாவட்டங்கள் உள்ளிட்ட பகுதியினுடைய மக்களுடைய பயன்பாட்டிற்காக திருச்சியிலும் வக்ஃபு தீர்ப்பாயம் அமைவதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன்வருவார்களா என்று தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வக்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சின் பிரிவு எண்பத்தின் படி வக்பு மற்றும் வக்பு சொத்துகள் தொடர்பான எழும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்காக மாவட்ட அமர்வு நீதிபதி தலைவராக கூடுதல் மாவட்ட நீதிபதி மற்றும் முஸ்லிம் சட்டம் நீதித்துறை அறிவு பெற்றவர் என இரண்டு உறுப்பினர் உட்பட இருபத்தஞ்சு உறுப்பினர்களை கொண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சென்னை சென்னையில் தமிழ்நாடு வக்பு நிர்வாகம் அமைக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. மேலும் தென் மாவட்ட மக்களின் பயண சுமையை கருத்தில் கொண்டு பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற சிறுபான்மையினர் கூட்டத்தில் வக்பு சொத்துக்கள் மற்றும் நிர்வாக தொடர்பான வழக்குகளை ஆய்வு செய்து சென்னையில் இருப்பதைப் போல மதுரையிலும் ஒரு தீர்ப்பு அமைக்கப்படும் என்று கூறியுள்ளார்கள்.
இதற்காக முதற்கட்டமாக மதுரையில் வக்பு தீர்ப்பாயத்தினை அமைப்பதற்கு பதிமூணு பணி பணியிடத்தை ஒப்பளிப்பு செய்து இருபத்தி ஆறு மூணு இருபத்தஞ்சு அன்று அரசாணை வெளியிட்டுள்ளது. மேலும் இதனை தொடர்ந்து செய்யும் பணிகளை நடைபெற்று வருகிறது என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்வதோடு, அதேபோன்று மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் திருச்சி மற்றும் கோவையிலும் தீர்ப்பாயம் அமைக்க கோரியுள்ளார்கள். இது தொடர்பாக ஆய்வு செய்து தேவை ஏற்படும் பற்றி ஏற்படும் பற்றி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் கவனத்திற்கு எடுத்துச் சென்று மாண்புமிகு உறுப்பினர் அவர்களின் கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.